ஓம் அபவித்ர பவித்ரோ வா சர்வாவஸ்தாம் கதோபி வா
धूपं पवित्रेणेवाज्यम् भूर्भुवः।
ஆபசந்தந்து மைனரஹ. நம பார்வதீபதயே ஹர. அப்புறம் எல்லாரும் சனீஸ்வரருக்கு பூ சாத்தி இது பண்ணிக்கலாம். ஏன்னா இப்ப யாகம் நடந்து விதமாக விநாயகர் வழிபாடு முதலிலே ஆச்சார பகவான் தனுசிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசம். முகக்கவசம் அணியுமாறு இந்த பூஜை நடத்திற்கு செய்ய இருக்கின்றீர்களோ அவர்கள் அனைவரும் தயாராகவும் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது மகாதேவாயே திகீலகம்
शक्तिः शाम्ब सदाशिव प्रसाद सिद्धात्मने तर्जनीभ्यां नमः।
சாதுர்மாஸ்யாத்மனே மத்தியம ஜோதிஷ்டோமாத்மனே கனிஷ்டிகாभ्यां நமः.
भ्यां नमः। अश्वत्थात्मने करतलकरपुष्ट
மாஸ்யாத்மனே சிகாயை வஷடே
अश्वत्थात्मने कवचाय अस्त्राय
ஜோதிஷ்டோமாத் भूर्भुवस्सुवरामिति दिग्बन्धः ईप्सितसिद्धये ध्रुवपदं विप्रोऽभिषिञ्चेत् शिवान्
पाण्डवव्याप्तदेहा यन्ता च मे धर्ता च मे क्षेमश्च मे धृतिश्च मे विश्व।
द्रविणं च मे.
வணக்கம். சார்வரி வருடம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது இன்றைய தினம் அதிகாலை ஐந்து இருபத்தி ரெண்டு மணிக்கு சனி பகவான் உத்தராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலிருந்து உத்தராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகியிருக்கின்றார். குரு பகவான் ஒரு வருட காலமும், ராகு கேது ஒன்றரை வருட காலமும், சனி பகவான் இரண்டரை வருட காலமும் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பெயர்ச்சிகள் வந்தாலும் இந்த சனி பெயர்ச்சி என்பது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகின்றது. சுமார் அறுநூத்தி முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு குருவும் சனியும் இணைந்து செயல்படுகின்ற இந்த காலகட்டம் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இல்லாமல் உலகத்திலே ஏராளமான இயற்கை சீற்றங்களும் மழை, பனி, புயல் போன்றவற்றினால் ஏற்படுகின்ற பல்வேறு பாதிப்புகளும் அரசியல் மாற்றங்களும் உலக மக்கள் இன்னும் சுமார் இரண்டு ஆண்டு காலம் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டி இருப்பதாக இந்த பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. எனவே சனி என்பது காற்று கிரகம், மகர ராசியிலிருந்து நீர் கிரகமாகிய கடகராசியை பார்வையிடுவதால் உலகெங்கும் பனிப்பொழிவும் மழையும் இயற்கை பேரழிவும் அதிகமாக இருக்கக்கூடும். எதிர்வருகின்ற ஒன்றரை ஆண்டுகளுக்கு மக்கள் தங்களுடைய பாதுகாப்பையும் சமூக நலனையும் அக்கறையும் கொண்டிருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.